நிதியமைச்சர் ஜெயக்குமார் தான் தற்போது சூப்பர் டூப்பர் முதல்வராக செயல்பட்டு வருகிறார் என எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார். திமுக ஆட்சிக் காலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதால் தான் தாமதமாக சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்றதாக குறிப்பிட்ட அவர், தற்போது மக்கள் பிரச்சினையை விவாதிக்க பேரவையை நடத்துவது அவசியமாக உள்ளது என்று கூறினார். மேலும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே ப சிதம்பரம் வீட்டில் சிபிஐ சோதனை நடைபெற்றுள்ளதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
ப சிதம்பரமுடைய வீட்டில் கார்த்திக் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய நிலையில் சில சோதனைகள் நடந்திருப்பதை பற்றி அவர்கள் சட்டப்படி அதை சந்திப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் ஏற்கனவே அதிமுக அமைச்சராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கருடைய வீட்டில், தலைமைச் செயலாளருடைய அலுவலகத்தில், அவருடைய வீட்டில், அவருடைய மகன் வீட்டில், இப்படி பல இடங்களில் சோதனை நடந்திருக்கிறது. அந்த சோதனைகள் எல்லாம் இப்படி எந்த நிலையில் இருக்கிறது, அவைகளெல்லாம் இப்பொழுது முடங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிற போது அரசியல் நோக்கத்தோடு மத்திய அரசு இதை அணுகக்கூடாது. அதே போல் சிபிஐ இதை மத்திய இதை வருமான வரித்துறையாக இருந்தாலும் சிபிஐ துறையாக இருந்தாலும் இதை அரசியல் ரீதியாக அணுகக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.